அனைத்து நண்பர்கள் வணக்கம். நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், அதாவது 910 பெருக்கல் 263 கால்குலேட் பண்ணோம்னா 330 இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி மூணாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 734. மூணாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது நண்பா பெருக்கல் முறையில் 587 இந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறது பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 101 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 592 87. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 592 நோட் பண்ணிக்கிறோம். 592. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 775. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 775 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 454 925. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 454 நோட் பண்ணிக்கிறோம். 454. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 135. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 135 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 135 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 792 45. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 792 நோட் பண்ணிக்கிறோம். 792. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 449. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 449 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 449 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 263 563. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 263 நோட் பண்ணிக்கிறோம். 263. அடுத்து பார்த்தீங்கன்னா 574 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 574 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 336 938. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 336 நோட் பண்ணிக்கிறோம். 336. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 319. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 319 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 319 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 187 253. இதில் முதல் இருக்கிற மூணு நம்பர் 187 நோட் பண்ணிக்கிறோம். 187. அடுத்து பார்த்தீங்கன்னா 242 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 242 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 142 054. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 142 நோட் பண்ணிக்கிறோம். 142. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நாலாம் நம்பரும் ரெண்டாம் நம்பரும் 427. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போலையும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலையும் பாஸ் ஆயிருக்கு. 427 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 427 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 250 649. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 250 நோட் பண்ணிக்கிறோம். 250. அடுத்து பார்த்தீங்கன்னா 367 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 367 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 215 429. இதில் முதல் கிரம நம்பர் 215 நோட் பண்ணிக்கிறோம். 215. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. ரெண்டாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும். 542. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. 542 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 542 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 318 154. இதில் முதல்ல கிரம நம்பர் 318 நோட் பண்ணிக்கிறோம். 318. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. மூணாம் நம்பரும் எட்டாம் நம்பரும். 783. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் மூணாம் நம்பர் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 783 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 783 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 459 621. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 459 நோட் பண்ணிக்கிறோம். 459. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 244. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 244 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 143 228. இதில் முதல் கிராம் நம்பர் 143 நோட் பண்ணிக்கிறோம். 143. அடுத்து பார்த்தீங்கன்னா 255 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 255 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 149 685. இதில் முதல் கிராம் நம்பர் 149 நோட் பண்ணிக்கிறோம். 149. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 987. ஒன்பதாம் நம்பர் அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 987 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 987 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 579 369. இதில் முதல் கிராம் நம்பர் 579 நோட் பண்ணிக்கிறோம். 579. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. அதாவது 035. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 035 பெருக்கல் 587 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 035 பெருக்கல் 587 அதை கால்குலேட் பண்ணோம்னா 205 45. இதில் முதல் கிராம் நம்பர் 205 நோட் பண்ணிக்கிறோம். 205. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 585. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. 585 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 585 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணோம்னா 343 395. இதில் முதல்ல கிராம் நம்பர் 343 நோட் பண்ணிக்கிறோம். 343. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 949. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 949 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 557 063. இதில் முதல்ல கிராம் நம்பர் 557 நோட் பண்ணிக்கிறோம். 557. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 952. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 952 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 952 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 558 824. முதல் கிரம நம்பர் 558 நோட் பண்ணிக்கிறோம். 558. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 665. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 665 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 665 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 390 355. இதை முதல் கிரம நம்பர் 390 நோட் பண்ணிக்கிறோம். 390. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 138. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 138 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 138 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 810 06. இதில் முதல் கிரம நம்பர் 810 நோட் பண்ணிக்கிறோம். 810. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 587. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 578 பெருக்கல் 578 87 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 578 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 339 286. இதில் முதல் கிரம நம்பர் 339 நோட் பண்ணிக்கிறோம். 339. அடுத்து பார்த்தீங்கன்னா அதாவது 205 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 205 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 120 335. இதில் முதல் கிரம நம்பர் 120 நோட் பண்ணிக்கிறோம். 120. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது ஒன்றாம் நம்பரும் 0வும். 910. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்ட்லேயும் 0 பார்த்த பி போர்ட்லேயும் 0 பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. அதாவது பிசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 910 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 910 பெருக்கல் 587 இதை கால்குலேட் பண்ணோம்னா 534 170. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 534 நோட் பண்ணிக்கிறோம். 534. இதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பர் இன்றைக்கான வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு. அதாவது மூணாம் நம்பரும் நாலாம் நம்பரும், அதாவது 734. மூணாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்ட்லேயும் நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்ட்லேயும் பாஸ் ஆகிருக்கு. பிசி போர்டில் ஒரு அருமையான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு நண்பா. 734 பெருக்கல் 587 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 734 பெருக்கல் 587 அதை கால்குலேட் பண்ணோம்னா 430 858. இதில் முதல் நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிற வாய்ப்பு இருக்குது நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பா. நன்றி நண்பா.